ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். உபாகமம் 26:19. நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றான். Deuteronomy 26:19. And that he will set you high above all nations which he has made in praise, in name, and in honor, and that you may be a holy people to the Lord your God, just as he has spoken. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிறது, நான் உங்களை உலகத்தில் உள்ள எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் நம்மை சிறந்திருக்கும்படி செய்வாராம். ஏன் நம்மை அவர் அப்படி செய்கிறார்? நீங்களும் நானும் அவருடைய பரிசுத்த பிள்ளைகளாய், அவருடைய சொந்த இரத்தத்தாலே கழுவப்பட்ட சொந்த ஜனங்களாய் இருப்பதினாலே உங்களையும் என்னையும் அவர் உயர்த்த மேன்மையாக வைக்க அவர் விருப்பமுள்ள தேவனாய் இருக்கின்றார். ஆம், தன் புத்திரனை வெறுக்கிற தகப்பன் தாய் உண்டோ? ஆம், அதைவிட மேலாய் உங்களையும் என்னையும் நேசிக்கிறவரும் நாம் ஆசீர்வாதமாய் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று விரும்புகிறவருமாக கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உங்களை மென்மேலும் உயர்த்தி ஆசீர்வதித்து உங்களை நான் சீர்பொருந்தி செய்வேன் என்று சொல்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய வார்த்தையின்படி வாழ நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அற்பமான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறோம். சில காலங்கள், சில வருடங்கள் இந்த உலகத்திலே நமக்கு வாழ வேண்டும் என்று கர்த்தர் நியமித்திருக்கிறார். இதற்காக மாத்திரம் நாம் வாழாதபடி நித்தியத்திற்காய் வாழ்கிற பிள்ளைகளாய் நம்முடைய நடக்கைகளிலும் நம்முடைய கிரியைகளிலும் நம்முடைய பேச்சிலும் நம்முடைய எல்லாவற்றிலும் கூட பரிசுத்த ஜனமாய் நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். கர்த்தர் யாரை கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் நிலைத்திருக்க செய்வாராம்? அவருடைய பிள்ளைகளாய் வாழ்கிற ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஜனமாய் ராஜரிக ஆசாரிய கூட்டமாய் நீங்களும் நானும் அவருடைய பாதையில நடக்கின்ற போது தேவன் உங்களையும் என்னையும் வாலாக்காமல் அவர் தலையாக்குவார். நம்மை அவர் ஆசீர்வதிப்பார். அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் நாம் செவி கொடுத்து அவருடைய வார்த்தையின்படி உண்மையாய் வாழ்கின்ற போது அவர் உங்களையும் என்னையும் எல்லா இடத்திலும் அவர் ஆசீர்வதிப்பார். நாம் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம் என்று வேதம் சொல்கிறது. அதே போல உங்களுக்கும் எனக்கும் விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் நமக்கு முன்பாக முறியடிக்க பண்ணுவார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. தலை நிமிர்ந்து வாழும்படியாய் அவர் கிருபை செய்வார். நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா நீர் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் தகப்பனே உம்முடைய பரிசுத்த பாதையில நடக்கவும் உம்முடைய விருப்பத்தின்படி வாழவும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய செய்கைகள் எல்லாவற்றிலும் அப்பா நாங்கள் பரிசுத்தமாய் வாழ உதவி புரியும்படியாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.